Welcome to Kalanjiyam family. இன்னைக்கு மீன் குழம்பு, அது கிராமத்து ஸ்டைலில் அரைக்காம பண்ணாம வைக்கிறது. இப்போ அதுக்கு என்ன வேணுங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். அதுக்கு நான் வஞ்சர மீனோட தலையும் கொஞ்சம் சின்ன சின்ன பீஸும் கொஞ்சமா எடுத்து வச்சிருக்கிறேன். புளி வந்து பெரிய எலுமிச்சம்பழ சைஸ்ல புளி எடுத்து வச்சிருக்கிறேன். சின்ன வெங்காயம் நூறு கிராம் பொடியா கட் பண்ணி வச்சிருக்கிறேன். பூண்டு ஒரு அஞ்சாறு பல் கட் பண்ணி வச்சிருக்கிறேன். மஞ்சத்தூள், இது வந்து மல்லித்தூள், இது வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள், கருகாப்பில, உப்பு. எண்ணெய் வந்து நம்மளுக்கு என்னென்ன வேணுமோ அது ஊத்திக்கலாம். கடுகு வெந்தயம் தாளிக்கிறதுக்கு. இப்ப வாங்க எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். குழம்பு வைக்கிறதுக்கு ஒரு சட்டி வச்சு தேங்காய் எண்ணெய் ஊத்தி இருக்கிறேன் நான். இதுலயே தாளிச்சிடலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்சோம்னா ரெண்டு சீரகம் போட்டுக்கலாம். நான் எல்லாத்துலயும் என்னோட சமையல்ல சீரகம் இருக்கிறதுக்கு காரணம், இந்த சீரகம் வந்து உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி, அதனால. இப்ப பாருங்க, வெந்தயம் போட்டுக்கலாம் ரெண்டு. ஒரு மணமா இருக்கிறதுக்கு ரெண்டு வரமிளகா போட்டுக்கோங்க. இப்ப எடுத்து வச்சிருந்த வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் பொடியா கட் பண்ணினது. இப்ப இந்த வெங்காயத்தை நல்லா வணக்கிக்கலாம். இதுல கொஞ்சம் வெங்காயம் வணங்கினதுக்கு அப்புறம் உங்களுக்கு காட்டுறேன். இப்ப நம்ம போட்ட வெங்காயம் வந்து ஒரு அளவுக்கு டிரான்ஸ்பரண்ட் ஆயிருச்சு. இப்ப இந்த டைம்ல எடுத்து வச்சிருந்த பூண்டு பொடியா கட் பண்ணி வச்சிருக்கிற அதை சேர்த்துக்கலாம். கருகாப்புலையே கிள்ளி போட்டுக்கோங்க. இப்ப கொஞ்சம் போட்டுக்குங்க, கடைசியில குழம்பு இறக்குற போது கொஞ்சம் போடுங்க, நல்லா இருக்கும். இது வணங்கிட்டும், வணங்கினதுக்கு அப்புறம் காட்டுறேன் நான். பாருங்க, நம்ம போட்ட வெங்காயம் பூண்டெல்லாம் நல்லா வணங்கிருச்சு. இப்போ இந்த டைம்ல தக்காளி போட்டுக்கோங்க. நான் தக்காளி சொல்றதுக்கு மறந்துட்டேன். பாருங்க, இந்த தக்காளி எடுத்து இப்படி பெனஞ்சு விட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு தக்காளி போட்டுக்கலாம். நான் அந்த எடுத்து வைக்கிறத சொல்றதுக்கு மறந்துட்டேன். இது நல்லா வணங்கிட்டும், வணங்கினதுக்கு அப்புறம் காட்டுறேன். பாருங்க, நம்ம தக்காளி எல்லாம் நல்லா மசிய வணக்கிட்டோம். இப்ப வந்து கரைச்சி வச்ச புளி ஊத்திக்கலாம். பாருங்க, புளி புளி வந்து நல்லா வடிச்சு ஊத்திக்கலாம். புளி கரைச்சி ஊத்திட்டோம். இப்ப இந்த புளி தண்ணி கூடவே எடுத்து வச்சிருந்த மல்லித்தூள் சேர்த்துக்குங்க, மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்ப நான் வந்து இந்த குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்க கடையில கிடைக்கிற மீன் குழம்பு மசாலா தூள் சேர்த்துக்கோங்க. கலக்கி விடுங்க. உப்பு காரம் பார்த்துட்டு நம்ம போட்டுக்கலாம். உப்பு இப்ப போடல, கொஞ்சம் கொதிக்கிட்டு கடைசியில போட்டுக்கலாம்.
பாருங்க, கொதி வரட்டும். கொதிச்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க, இப்ப நம்ம மீன் குழம்பு நல்லா கொதிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைம்ல உங்களுக்கு வேணுங்கிற அளவு உப்பு போட்டுக்குங்க. உப்பு போட்டு ஒரு கொதி வந்ததுக்கு உப்பு கரைஞ்சதுக்கு அப்புறமா நீங்க வந்து காரம் பார்த்து உங்களுக்கு தேவைன்னா நீங்க குழம்பு குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். பாருங்க, உப்பு போட்டதுக்கு அப்புறம் நம்ம குழம்பு நல்லா கொதிச்சுட்டு இருக்குது. பாருங்க, இப்ப கிரா நம்ம கிராமத்து ஸ்டைல் மீன் குழம்பு ரெடி ஆயிருச்சு. ஓரத்துல எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்குது. இந்த டைம்ல கழுவி சுத்தம் பண்ணி வச்சிருக்கிற மீன் போட்டுக்கோங்க. நான் இங்க வந்து அந்த தலை தான் போடுறேன். ஏன்னா எங்களுக்கு வந்து இந்த குழம்புல இருக்கிற மீன் பிடிக்காதுங்கிறதுனால நான் இது மட்டும் போட்டிருக்கிறேன். உங்களுக்கு பிடிக்கும்னு சொன்னீங்கன்னா நீங்க மீனா போட்டுக்கோங்க. இப்ப இது போட்ட உடனே ஆஃப் பண்ணிருங்க. அந்த கொதியிலேயே வெந்துக்கும், இந்த இருக்கிற சூட்லயே வெந்துக்கும். இப்போ இதுக்கு மேல வந்து ஒரு கருகாப்பில இருக்கிறத எடுத்து போட்டுக்கோங்க. தேங்காய் எண்ணெய் ரெண்டு ஸ்பூன் மேல அப்படியே பச்சை எண்ணெய் ஊத்தி விட்டுடலாம். இதுதான் அந்த குழம்புக்கு ஃப்ளேவரு. இந்த பச்சை மிளகா ஒண்ணு இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கோங்க. இப்ப நமக்கு மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம சிம்பிளான கிராமத்து ஸ்டைல்ல, இது வந்து கேரளா கோஸ்டல் ஏரியால இருக்கிற கிராமங்கள்ல இந்த மாதிரி தான் மீன்பிடி கிராமத்துகள்ல இந்த மாதிரி குழம்பு வைப்பாங்க. இது வந்து நல்லா டேஸ்டா இருக்கும். இது நான் வந்து இந்த குழம்புல போட்டிருக்கிற இந்த மீன் சாப்பிட மாட்டேங்கிறதுனால தலையும் வால் பகுதியும் மட்டும் போட்டிருக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா குழம்பு மீன் நல்லா போட்டுக்கோங்க. போட்டு அதை எடுத்து சாப்பிட்டுட்டு அந்த குழம்பை மட்டும் கொதிக்க வச்சு கொதிக்க வச்சு வச்சீங்கன்னா ரெண்டு மூணு நாளைக்கு இருக்கும். ரொம்ப தேன் மாதிரி நல்லா தித்திப்பாயிரும் குழம்பு. அவ்வளோ டேஸ்டா இருக்கும் இது. நீங்க இது எப்படி இருக்குதுன்னு ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறவங்களா இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தால் இருக்கிற பெல் பட்டன் அமுத்திக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். Thank you.